Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருக்கேன். இது எல்லாத்துக்குமே பொருத்தமான சைட் டிஷ், ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ நம்ம மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும் வெங்காயம். நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க போகிறதில்ல. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நமக்கு இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கேஸ்ட்ரிக்ன்றதுனால நம்ம பெருங்காயத்தூள் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட மூணு மூணு ஸ்பூன் சில்லி தூளும் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும் இந்த மசாலா. இப்போ நான் கொஞ்ச நேரம் மூடிட்டு திறந்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க கட் பண்ணாமல் கையால் அப்படியே நான் மசிச்சு வச்சுருந்தேன். இது மாதிரி நம்ம சேர்க்கறதுனால உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் அப்படியே எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இப்போ நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறேன் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி ரெடி பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கு வந்திருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.